சுபான மௌலிதுல ஒரு அடி வருகிறது. அக்ஸம் துஃபி நசிரி பிக்கும் அலைக்குமு, நபியே உங்கள் மூலமாக எனக்கு உதவி கிடைக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு அந்த அடி, இந்த அடியினுடைய நேரடி பொருள் இதுதான். உங்கள் மூலமாக எனக்கு உதவி கிடைக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் சத்தியம் செய்கிறேன், இதுதான் அசல் பொருள். இந்த பைத்துக்கு இந்த தலைவர் இருக்கிறாரே, டிஎன்டிஜே தலைவர், எப்படி மொழிபெயர்ப்பு செய்வார் தெரியுமா? அவர் செய்கிறார் பாருங்க. நபியே நீங்கள் தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உங்கள் மீதே நான் சத்தியம் செய்கிறேன். யார் மேல? நபியை பார்த்து, நபியே உங்கள் மீதே நான் சத்தியம் செய்கிறேன். பார்த்தீங்களா, நபி மேல சத்தியம் செய்யறாங்க. யார் மேல சத்தியம் செய்யணும்? அல்லாஹ் மேல தானே சத்தியம் செய்யணும். மன் ஹலஃப பி கைரில்லா ஃபகத் அஷ்ரக, யார் அல்லாஹ் அல்லாதவற்றை கொண்டு சத்தியம் செய்கிறாரோ அவர் இணை கற்பித்தவராக ஆகிவிடுகிறார். கஃபர, அல்லது அவர் இறைவனுக்கு நிராகரித்தவராக ஆகிவிடுகிறார். திருமிதியில பதிவா இருக்குதா இல்லையா? அப்ப அல்லாஹ் கொண்டு தானே சத்தியம் செய்யணும். நீங்க நபியே உங்கள் மீதே சத்தியம் செய்கிறேன்னு சொல்லி சிறுக்க ஒழிக்க வந்த மாநபி மீதே சத்தியம் செய்வீங்களோ? அப்படி நீங்க சிறுக்கு செய்வீங்களோ? அந்த சிறுக்க ஒழிக்க தாங்க திருச்சியில மாநாடு நடத்துறேன், எல்லாம் வாங்குங்க அப்படின்றவானோ. அந்த மொழிபெயர்ப்பே தவறு. அந்த மொழிபெயர்ப்பு என்ன? நேரடி மொழிபெயர்ப்பு என்ன? மாநபியே உங்கள் மூலம் எனக்கு உதவி கிடைக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் சத்தியம் செய்கிறேன். உங்க மீது சத்தியம் செய்கிறேன்னு அர்த்தம் கிடையாது, உங்களிடத்தில் நான் சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். சரிங்களா? இன்னொரு விஷயத்தை கவனிங்க. இந்த பைத்தை எப்படியெல்லாம் மறுக்கிறாங்க பாருங்க. இப்படி சத்தியம் செய்யறது முட்டாள்தனமா? இப்படி சத்தியம் செய்யறது உங்க மூலமா எனக்கு உதவி கிடைக்கணும், நீங்க எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சத்தியம் செய்யறேன் அப்படின்னு செஞ்ச அந்த சத்தியம் முட்டாள்தனமா, அது லூசுத்தனமா, அதுக்கு அர்த்தமே கிடையாதான். என்ன எழுதுறாரு நூல்ல? ஒருவர் நாம் ஒரு காரியத்தை செய்வதாகவோ அல்லது செய்யவில்லை என்றோ உறுதியாக கூறுவதற்காகத்தான் சத்தியம் செய்யப்படுகிறது. உதாரணமாக, நான் உனக்கு 100 ரூபா தருவேன் என்று சத்தியம் செய்கிறேன். இப்படி என்ன செய்யலாம்? சத்தியம் செய்யலாம். இந்த சத்தியத்தை அறிவு ஒப்புக்கொள்கிறது. இவங்க அறிவு என்ன செய்தான்? இப்படி சத்தியம் செஞ்சால் ஒப்புக்கொள்ளுதான். நான் உனக்கு 100 ரூபா தருவேன் அப்படி சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அறிவு ஏற்றுக்குதான். ஆனால் எப்படி சத்தியம் செஞ்சு அறிவு ஏற்றுக்காதான்? நீ எனக்கு 100 ரூபா தரணும் அப்படின்னு நான் சத்தியம் செய்கிறேன், நீ எனக்கு 100 ரூபா தரணும்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்? சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் செஞ்சுட்டா அவ அறிவு ஏற்றுக்காதான். உங்க அறிவு ஏற்றுக்கிட்டா என்ன, ஏற்றுக்காட்டா எங்களுக்கு என்ன? மார்க்கத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அங்கீகாரம் தருகிறார்களா? சத்தியம் எப்படி எல்லாம் செய்ய வேண்டும்? ரெண்டு விதமா மார்க்கத்தில் சத்தியம் செய்யலாம். ஒன்று எப்படி தெரியுமா? நான் உங்களுக்கு இப்படி செய்வேன் அல்லது இப்படி நடப்பேன் என்று சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அல்லது நீ எனக்கு இப்படி செய்யணும் நான் சத்தியம் செய்கிறேன் என்றும் சத்தியம் செய்யலாம். ரெண்டு விதமும் சத்தியம் செய்யலாம். இதுக்கு என்ன ஆதாரம்? ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பக்கத்தில் ஒரு பெண்மணி வராங்க. ஒரு பெண்மணி வந்து ஒரு தட்டில் பேரிச்சம்பழம் கொடுக்குறாங்க. ஒரு பேரிச்சம்பழம், நிறைய பேரிச்சம்பழங்கள் இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சாப்பிட்றதுக்காண்டி தான் கொடுக்குறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்ணுறாங்க, அது சாப்பிட எடுக்கிறாங்க. கொஞ்சம் பழத்தை சாப்பிட்டுட்டாங்க, மிச்ச பழத்தை மீதி வச்சுட்டாங்க, ஃபுல்லாக சாப்பிடலை. அப்போ அந்த பெண்மணி பார்க்குறாங்க, ஆயிஷா நாயகிட்ட சொல்கிறாங்க, அக்சம்து அலைக்கி இல்லா அக்கல்தி பக்கியத்தகு, உங்களிடத்தில் நான் சத்தியம் செய்து சொல்கிறேன், நீங்க மீதியையும் சாப்பிட்டு தான் ஆகணும், நீங்கள் மீதியையும் சாப்பிடணும்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு சத்தியம் செய்கிறாங்க. நான் மீதியை சாப்பிடுவேன்னு சொல்லி நான் சத்தியம் செய்கிறேன்னு சொல்லலை, நீங்க மீதியையும் சாப்பிடணும்னு சொல்லி நான் சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட அந்த பெண்மணி சொன்ன உடனே அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, ஆயிஷாவே அபிர்ரீஹா, அந்த பெண்மணியை சத்தியத்தை நிறைவேற்றியவளாக நீ ஆக்கிவிடு. அந்த மிச்சத்தை நீ சாப்பிட்டுட்டேன்னு சொன்னா அந்த பெண்மணி சத்தியத்தை நிறைவேற்றியவளாக ஆகிவிடுவாள். எனவே அந்த பெண்மணியை சத்தியத்தை நிறைவேற்றியவளாக நீ ஆக்கிவிடு என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை பார்த்து சொல்கிறார்கள். எனவே நீங்க எனக்கு இந்த மாதிரி நடக்கணும், இப்படி செய்யணும் என்றும் நான் சத்தியம் செய்யலாம், நான் உங்கள்கிட்ட இவ்வாறு நடப்பேன் என்றும் சத்தியம் செய்யலாம். ரெண்டு விதமாகவும் செய்யலாம். நான் இப்படி நடப்பேன் என்று நானே சத்தியம் செஞ்சா அதை நான் தான் நிறைவேற்றணும். நீங்க இப்படி செய்யணும் என்று நான் சத்தியம் செஞ்சேன் அப்படின்னு சொன்னா, நீங்க எனக்கு அப்படி செஞ்சா நான் சத்தியத்தை நிறைவேற்றன் ஆகுவேன், நீங்க செய்யலை அப்படின்னு சொன்னா நான் சத்தியத்தை முறிச்சன் ஆகுவேன், உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது. இப்போ இந்த மௌலுது ஓதுறாருல ஆஷிக்கு ரசூல், அவர் மாணவியை பார்த்து சொல்றாங்க, மாணவியே நீங்கள் எனக்கு உதவி புரிய வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு நம்ம நபியை பார்த்து சொல்லிட்டோன்னு வைங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உதவி செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உதவி செஞ்சிட்டா நம்ம சத்தியத்தை முறிச்சோன்னு ஆயிடுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உதவி செய்யலை அப்படின்னு சொன்னால் நம்ம சத்தியத்தை முறிச்ச பாவி ஆயிடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உதவி செஞ்சிட்டா நம்ம சத்தியத்தை நிறைவேற்றிய நல்ல மனிதனாக மாறிடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உதவி செய்யலை அப்படின்னு சொன்னால் நாம் சத்தியத்தை முறித்த பாவி ஆயிடுவோம். இந்த உம்மத்து பாவியாக ஆகிறத மாணவி விரும்புவாங்களா? யோசிச்சு பாருங்க. நாம் பாவியாக ஆகுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புவாங்களா? ஒரு காலம் விரும்ப மாட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம மேல் அந்த அளவுக்கு அக்கறை கொண்டு இருக்கிறாங்க, நம்ம மேல் அந்த அளவுக்கு அன்பு கொண்டு இருக்கிறாங்க. மரணிக்கும் தருவாயிலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் குடும்பத்தை நினைத்து கவலைப்பட்டதை விட இந்த உம்மத்தை நினைத்து கவலைப்பட்டதுதான் அதிகம் என்கிற தகவல் தபரானிலே பதிவாகி இருக்கிறது. அப்ப இந்த உம்மத்தின் மீது அதிக அக்கறை கொண்ட, அதிக காதல் கொண்ட அந்த மாநபி நாம் பாவியாக ஆகுவதை விரும்புவார்களா? விரும்ப மாட்டாங்க. அப்ப நபியே தாங்கள் மூலமாக எனக்கு உதவி கிடைக்க வேண்டும் என்று தாங்களிடத்திலே சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு உதவி கட்டாயம் கிடைச்சே ஆகும். ஏன் மாணவி என்ன செய்வாங்க? நமக்கு நன்மையை தான் நாடுவாங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த நபி காதலர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அக்ஸம்து அலைக்க அக்ஸம்து ஃபீ நஸ்ரி பிக்கும் அலைக்குமு என்று அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, கவி பாடி இருக்கிறார் என்பதை இங்க நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.